எல்லோருக்கும் வணக்கம், நான் தீபக். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் இந்த பிரெஞ்சு மொழியில் J'aime bien என்ற சொற்றொடருக்கு என்ன அர்த்தம், இங்கே அதை நாங்கள் எப்படி பயன்படுத்துவது, ஒரு சில உதாரணங்கள் மற்றும் உங்களுக்கான ஒரு சிறிய பயிற்சி, இதுதான் நாங்கள் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பிரெஞ்சு மொழியை படிக்க தொடங்குங்க. வாங்க தமிழில் பிரெஞ்சு கற்போம். இந்த J'aime bien, J'aime bien என்றால் வந்து பிரெஞ்சில் வந்து எனக்கு பிடிக்கும் அல்லது நான் விரும்புகிறேன் என்ற அர்த்தத்தை குறிக்கும். ஓகே, இந்த J'aime bien என்ற சொற்றொடரை பயன்படுத்தி நாங்கள் வசனங்கள் எப்படி அமைக்கிறது என்றதை பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த J'aime bien என்றதை நாங்கள் தொடக்கத்திலேயே நாங்கள் போடணும். J'aime bien. Okay, இதே வந்து ஒரு பெயர் சொல், எனக்கு ஒரு பெயர், ஒரு பொருள் உங்களுக்கு அது ஒரு நபராக இருக்கலாம், அது பிடிக்கும் என்று சொல்லும் பொழுது அப்போ J'aime bien என்று பயன்படுத்திட்டு article என்றதை சேர்க்க வேண்டும். ஓகே, இந்த பிரெஞ்சு மொழியில் article என்றால் என்ன? ஓகே, இது பார்த்தீங்கன்னா இப்போ பிரெஞ்சு மொழியில் இந்த பெயர் சொற்கள் எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ஆண் பால் பெண்பாலாக நாங்கள் பிரிப்போம். ஓகே, இப்போ அந்த ஆண் பால் பெண்பால் வித்தியாசம் கொடுப்பதற்கு நாங்கள் ஆண் பாலுக்கு லு மற்றும் பெண்பாலுக்கு லா என்றதை இணைப்போம். ஓகே, இதே இந்த லே என்றதை பார்த்தீங்கன்னா பன்மைக்கு. ஓகே, இப்போ ஒரு பெயர் சொல் பன்மையாக வரும்பொழுது நாங்கள் லே என்று சொல்லுவோம். ஓகே, வளப்ப அதுதான் இந்த J'aime bien article என்றதை நான் சொல்லி இப்போ விளக்கினேன். article மற்றும் பெயர்ச்சொல் என்றதை நாங்கள் இணைக்க வேண்டும். ஓகே, அடுத்து இப்போ வினைச்சொல்லுக்கும் நாங்கள் அதை பயன்படுத்தலாம் J'aime bien என்றது. ஓகே, இப்போ J'aime bien நேராகவே நாங்கள் வினைச்சொல்ல எழுதலாம். ஓகே, இப்போ நாங்கள் அந்த லூலா பிரச்சனை வினைச்சொற்களுக்கு கிடையாது, நாங்கள் செய்யவும் கூடாது. இப்போ J'aime bien மற்றும் வினைச்சொல். இந்த பெயர்ச்சொற்களுக்கு சிறிய உதாரணங்கள் சில பார்ப்போம், எப்படி நாங்கள் அதை பயன்படுத்தலாம். ஓகே, நான் சொன்னேன் பெயர்ச்சொல் என்றால் வந்து பிரெஞ்சில் வந்து நாங்கள் லின்னோ என்று சொல்கிறது. ஓகே, இப்போ பெயர்ச்சொல் என்றால் நாங்கள் அதே மாதிரி இந்த வசனத்துக்கு J'aime bien நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி அந்த article என்றதை நாங்கள் இணைக்க வேண்டும். லு லா, இந்த லு லா என்றதை இணைச்சிட்டு அதற்கு பிறகு நாங்கள் அந்த பெயர்ச்சொல்லை நாங்கள் எழுத வேண்டும். பொதுவாக எடுத்துக்காட்டு ஒன்று பார்ப்போம். J'aime bien la musique. J'aime bien la musique. எனக்கு இசை பிடிக்கும். Okay, j'aime bien la musique. அதே வந்து இப்போ இன்னொரு உதாரணம் பார்ப்போம், லே அதை பயன்படுத்தி. ஓகே, இப்போ j'aime bien les fruits. J'aime bien les fruits. Okay, les fruits என்றால் பழங்கள். அப்போ j'aime bien les fruits என்றால் எனக்கு பழங்கள் பிடிக்கும்.
அடுத்து வினைச்சொற்களுக்கு எப்படி இதை பயன்படுத்தலாம் என்றதை பார்ப்போம். ஓகே, இப்போ வினைச்சொற்கள் நான் சொன்ன வந்து உங்களுக்கு நாங்கள் அந்த இந்த லேலா பிரச்சனை இல்லை, நாங்கள் J'aime bien மற்றும் வினைச்சொல்லை அப்படியே இணைக்க வேண்டியதுதான். ஓகே, பார்ப்போம். இப்போ J'aime bien voyager. J'aime bien voyager. Voyager என்றால் பயணம் செய்தல். அப்போ எனக்கு பயணம் செய்ய பிடிக்கும். J'aime bien voyager. அடுத்தது J'aime bien dormir. J'aime bien dormir. Okay, அப்போ எனக்கு தூங்க உறங்க பிடிக்கும். ஓகே, J'aime bien dormir. உங்களுடைய புரிதலுக்காக இன்னும் சில உதாரணங்கள் நான் தயார் செஞ்சிருக்கிறேன், அதை பார்ப்போம். ஓகே, முதல் பார்த்தீங்கன்னா J'aime bien le café. J'aime bien le café. Okay, இப்போ இந்த j'aime bien அதை நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம். கஃபே என்றது ஒரு பெயர்ச்சொல். அப்போ கஃபேக்குரிய le என்றதை நாங்கள் இணைத்திருக்கிறோம். அப்போ j'aime bien le café, எனக்கு காஃபி பிடிக்கும். அடுத்து J'aime bien lire des livres. J'aime bien lire des livres. Okay, lire என்றால் வாசித்தல், படித்தல். ஓகே, des livres என்றால் புத்தகங்கள். ஓகே, அப்போ j'aime bien lire des livres, எனக்கு புத்தகங்களை வாசிக்க படிக்க பிடிக்கும். அடுத்து j'aime bien aller au cinéma. J'aime bien aller au cinéma. Okay, அப்போ எனக்கு சினிமாவிற்கு செல்ல பிடிக்கும். ஓகே, அலே என்றால் செல்லுதல், ஓ சினிமா திரையரங்கம். கடைசியாக j'aime bien cuisiner pour ma famille. J'aime bien cuisiner pour ma famille. Okay, அப்போ என் எனக்கு என் குடும்பத்திற்கு சமையல் செய்ய பிடிக்கும். ஓகே, அப்போ cuisiner என்றால் சமையல் செய்தல், pour என்றால் இக்காக என்றதை குறிக்கும். ஓகே, என் குடும்பத்திற்காக, pour ma famille. Très bien. அப்போ நாங்கள் இந்த வீடியோட கடைசிக்கு வாரம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நாங்கள் j'aime bien என்றதை எப்படி பயன்படுத்தலாம் என்றதை நாங்கள் பார்த்து நாங்கள் இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக், இந்த சேனல் French Kalvi. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி இந்த வீடியோவை மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.